வாப்பா அசோக் குமார் IPS, வா, நல்லா இரு. வேதாரண்யம் பரமேஸ்வரனுடைய கடத்தல் ரகசியங்களை கண்டுபிடிக்க காவல்துறை நியமிச்சிருக்கிற ஸ்பெஷல் சிபிஐ ஆபீசர். டேய், விடுங்கடா அவனை.
<laughs> என்னடா நம்ம ஜாதகத்தையே சொல்றான்னு யோசனை பண்றியா? உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு 2 கண்ணுன்னா இந்த பரமேஸ்வரனுக்கு 3 கண்ணு. அந்த மூணாவது கண்ணு தான் என்னுடைய பணபலம், படைபலம். உன்னை உருவாக்குனவங்களை உருவாக்குனவன் நான். மாநிலத்திலிருந்து மத்திய அரசாங்கம் வர நம்ம கை நீளும். <laughs> என்னை பத்தி எல்லா ரகசியங்களையும் கண்டுபிடிச்சிட்ட. அது உங்க டிபார்ட்மெண்ட்ல கொடுத்து ப்ரமோஷன் வாங்கலாம் நீ நினைக்கிற. ஆனா நான் இப்பவே இங்கேயே உனக்கு ப்ரமோஷன் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அசோக், நானா யாரையும் அழிக்க மாட்டேன். என்னை யாராவது அழிக்க நினைச்சா நான் முந்திடுவேன்.
நீ கோட்டைக்குள்ள இருந்து கொக்கரிக்கிற, வெளியே வந்தா உன் தலையெழுத்த மாத்திருவேன்.
உலகத்துல எல்லாருடைய தலையெழுத்தை எழுதிருவேன் அந்த ஈஸ்வரன். வேதாரண்யத்துல ஒவ்வொருத்தன் தலையெழுத்தையும் மாத்தி எழுதுருவேன் இந்த பரமேஸ்வரன். சொல், உன் தலையெழுத்தை மாத்தி எழுதட்டுமா?
இது உயிருக்கு பயந்தவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
அப்போ சரி, பிலிப்ஸ் முடிச்சுடுற. உலகத்துல என்ன எதிர்க்க எவன்டா இருக்க, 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 எவன்டா இருக்க.
போலீஸ் அராஜகம். ஏண்டா டேய், தலைவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, கடையை மூடுனா பொருளை வச்சிருக்கீங்க.
அடிச்சு நொறுக்குங்களா? ஏண்டா எங்களுக்கு துக்கம், உனக்கு சந்தோஷமா? சிரிச்சுக்கிட்டே வர்ற?
துக்கம் வந்தா சிரிப்பங்க, சந்தோஷம் வந்தா அழுவேன். இப்போ துக்கம் அதான் சிரிக்கிறேன். ஏயா வந்துன்ற பேர்ல பட்டம் பகல்ல இப்படி அராஜகம் பண்றீங்களே, இத கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? பாட்டியா, 4 வருஷமா எங்க போன பாட்டியா? இதயத்தையே பிரிஞ்சா மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியே இருக்க, இன்னும் மாறவே இல்லையா? என்ன கலாட்டா இங்க?
சாராய கடை வியாபாரி சத்தியசீல இல்ல, அவனை கைது செய்துட்டாங்கிறதுக்காக அவனுடைய அடியாளுங்கெல்லாம் கடைகளை எல்லாம் மூட சொல்லி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அங்க பாரு, என் கடையில இருக்கிற கண்ணாடி எல்லாம் ஓட்டிட்டாருங்க. பாண்டியா, அங்க பாரு.
என்னால முடியலம்மா. ஐயா, என் பொண்ணு பிரசவத்தினால அவஸ்தைப்படுதியா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போடு, விட்டுடுங்க ஐயா.
ஆட்டோவிலே பத்திட்டாலும் சரிதான், நான் விட மாட்டேன்.
புடிச்சு தள்ளுங்க.
உட்காருங்கம்மா, உட்காருங்க. இப்ப என்ன சொல்றீங்க?
என்ன சொல்லணும்?
இந்த ஆட்டோவை போக சொல்லணும்.
முடியாது.
முடியாது?
முடியாது.
ஏன் முடியாது?
என் மேல கை வச்சுட்டான். விடாதீங்க, அடிக்கடா அவனை.
போ, சீக்கிரம் போ.
வாத்தியாரே, ஒரு ஆள் வந்து நம்ம ஆளுங்களை பின்னிட்டான்.
தம்பி ஓடிடு, அவன் 7 கொலை பண்ணவன்.
செம உத வாத்தியாரே.
சாரு ஊருக்கு புதுசா?
இல்லைங்க, உங்களுக்கு புதுசு.
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஆளுங்களே அடிப்ப. பார்த்தா ஒற்றை குச்சி மாதிரி இருக்க, ஒரு அடிக்கு தாங்குவியா?
நான் வாழ்றதுக்காக சாப்பிடுறேன், சாப்பிடுறதுக்காக வாழல.
அப்ப நாங்க சாப்பிடறதுக்காக சொல்லுவாங்கம்மா.
பார்த்தா தெரியுதே.
நல்லாவே பேசுறியா?
ஏன் கலாட்டா பண்றீங்க?
எங்க தலைவரை பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க.
அது கலாட்டா செய்யணுமா?
எங்க தலைவர் யாரும் காட்டுறதுக்கு இது என்ன நேரம்?
இது உங்க தலைவருக்கு தெரியுமா?
அவர் சொல்லித்தானே இந்த கலாட்டாவே செய்யறோம்.
நான் செய்ய விட மாட்டேன்.
பாக்கலாமா?
பாப்போம்.
கொஞ்சம் ஒல்லியா ஸ்டைலா வந்துடக்கூடாது, ஹீரோ நினைச்சு போனுங்க. போங்கடா போங்க, சோத்துக்கு வழி பாருங்க போங்க. ஆ
உன் உயிருக்கு இவ்வளவு துடிக்கிறிய, ஒரு புள்ளத்தாச்சி ஆஸ்பத்திரி போக வேண்டாம் தடுத்து நிறுத்துனீங்களே, இன்னொரு உயிரை வைத்த சுமந்துக்கிட்டு எவ்வளவு துடிச்சிருப்பான். இத பார், சொந்த பிரச்சனையை பொது பிரச்சனையாக்கி அரசாங்க சொத்தை நாசப்படுத்துறதோ பந்துங்கிற பேர்ல பல்குள்ள அடிக்கிறதோ இனிமே செஞ்சுங்க. இப்ப உனக்கு விழுந்த அடி உன் தலைவனுக்கு விழும். உடம்புல கொஞ்சம் சதைய பிடிச்சிடக்கூடாது, உங்களுக்கு தாதாங்கிற நினைப்பு. போங்க, கனிவா அமைதியா பணிவா இருங்க.
ஃபயர் இன்ஜின் போன் பண்ண. நெல்லு, மறுபடியும் ஊருக்குள்ள வந்துட்டியா? கலாட்டா செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கியா? அந்த காரை கொளுத்தினது நீதானே?
மேடம், காரை கொளுத்துனது சத்தியசீலனோட ஆளுங்க.
ஜீப்ல ஏறு.
என்னங்க நீங்க எங்களுக்கெல்லாம் உதவி செய்ய வந்தவரை போய் அரெஸ்ட் பண்றீங்களா? இது உங்களுக்கே நல்லா இருக்குதா?
Shut up. ஏதாவது பேசணும்னா ஸ்டேஷன்ல வந்து பேசு.
பாண்டியனை கைது செய்ய
மரியாதையை எங்கேயிருந்து கலைஞ்சு போயிடுங்க, இல்லைன்னா லத்தி சார்ஜ் பண்ண சொல்லுவேன். கான்ஸ்டபிள்,
மக்கள் தலைவன் பாண்டியன், ஏழைகளின் நண்பன் பாண்டியன், தர்மத்தின் தலைவன் பாண்டியன், பாட்டாளிகளின் தளபதி பாண்டியன்.
Shut up. இது என்ன பொதுக்கூட்ட மேடையா போலீஸ் ஸ்டேஷனா? ஒரு குற்றவாளிக்கு வக்காலத்து வாங்க வந்திருக்கீங்களா? வெளியே போங்க, அவுட்.
யாருங்க குற்றவாளி? யாரோ ஒரு அரசியல்வாதியே சாராய கேஸ்ல உள்ள புடிச்சு போட்டுட்டானுங்கன்னு பந்து நடத்தணும்னு சொல்லி இந்த ரவுடி பசங்க ரோட்ல அட்டூழியம் பண்ணானுங்க. சோடா பாட்டில் அடிச்சு கடைகள் எல்லாம் மூட சொன்னானுங்க. ரோட்ல போற காரையெல்லாம் கொளுத்துனானுங்க. ஆஸ்பத்திரிக்கு கர்ப்பிணி பெண்ண ஆட்டோல போக விடாம தடுத்தானுங்க. பாண்டியன் அதை தப்புன்னாரு. அவர் அடிச்சானுங்க, திருப்பி அடிச்சாரு. நல்லது செய்யறவங்க எல்லாம் உள்ள புடிச்சு வச்சுட்டு கெட்டது செய்யறவங்க எல்லாம் வெளியே விட்டு வச்சிருக்கீங்களே,
நல்லது செய்யறோம்னு சொல்லி சட்டத்தை யாரும் கையில எடுத்துக்க முடியாது. சட்டம் ஒழுங்க பாதுகாக்க நாங்க இருக்கோம்.
எங்க பாதுகாக்கிறீங்க? எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு கடைசியில தானே வர்றீங்க. நாங்க மிஸ்டர் பாண்டியனை ஜாமீன்ல எடுக்க வந்திருக்கோம்.
கோர்ட் ஆர்டர் இருக்கா?
வக்கீல் சார், அந்த கோர்ட் ஆர்டர் கொடுங்க.
Good morning. 394
Yes madam.
அவரை ரிலீஸ் பண்ணுங்க.
ஓகே. பாண்டியா வெளியே வந்துட்டியே பாண்டியா, எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாண்டியா.
Shut up.
ரொம்ப நன்றிங்க தெய்வமே.
Get out.
இது பாண்டியா, இந்த பக்கம் மறுபடியும் உள்ளே போறியே. மக்கள் தலைவன், தர்மத்தின் தலைவன்.
இதை பாருங்கம்மா, நான் எங்க இருந்தாலும் என்ன செஞ்சாலும் உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பேன். சும்மா எங்க இருந்தேன் என்ன பண்ணேன் இந்த அனாவசிய கேள்வி கேட்காதீங்க. இந்தாங்க உங்களுக்கு. இந்த ராணி, இது உனக்கு.
Thank you அண்ணா.
என்னம்மா இது இவ்வளவு உழந்துட்டா? என்ன கொடுத்த?
திருஷ்டி பற்ற போதுரா. நீ போகும்போது அவளுக்கு 12 வயசு. 6 வருஷம் கழிச்சு வந்திருக்க, அப்படியே இருப்பாளா? நல்ல வேளை சண்டை போட்டுட்டு போனவன் இப்ப திரும்பி வந்தியே.
என்னம்மா, நான் போற திரும்பி வரும்போது நீங்கெல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரி பெரிய மனுஷனா தான் திரும்பி வருவேன்னு சவால் விட்டுட்டு போனானே உன் புள்ள இப்ப எப்படி வந்திருக்கான்னு கேளு.
ஏண்டி என் புள்ளைக்கு என்ன குறைச்சல்? இவன் ராஜா, ராஜாதி ராஜா.
நீங்க வேற சும்மா இருங்கம்மா. ஏற்கனவே அக்காவுக்கு மேல கோபம்.
Shut up. திரும்பி வந்ததும் வராதுமா வம்பு வழக்குல மாட்டிட்டு ஜாமீன்ல வந்திருக்கா.
நான் ஒண்ணும் மாட்டிக்கிட்டு வரல, நாட்டுக்கு தேவையான நல்ல காரியத்தை செஞ்சுட்டு வந்திருக்கேன்.
வந்தது வராதுமா என்னம்மா சண்டை? அவன் மறுபடியும் போயிடுவான்.
நானா போ சொல்றேன், ஒழுங்கா இருந்தா தானே.
என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியும்டி, இவன் எப்பவும் நேர் வழியில தான் போவான்.
இந்த பாண்டியன் எப்பவும் எங்கேயும் எதுலயும் right.
Yes mister right.
டேய், உங்களோட விவாதிக்க நான் தயாரா இல்ல. நான் ஒரு வீடு வாடகைக்கு தனியா எடுத்து தங்கிக்கிறேன். சட்டத்தை மதிக்கிறேனா? சட்டத்தை மதிக்காதவனோட இருக்க முடியாது.
இத பாருங்க, எனக்காக இந்த வீட்டை விட்டு யாரும் வெளியே போக வேண்டாம். தாத்தா கட்டின வீடு முன்னால இருக்கு, நான் அதுலயே தங்கிக்கிறேன்.
அது அவ்வளவு வசதியா இருக்காதுப்பா.
நான் வசதி ஆக்கிக்கிறேன் அம்மா. ஒரு நிமிஷம். நான் சட்டப்பூர்வமா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல இந்த சேலை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
Ladies and gentlemen, wish you a happy new year.
Cheers! அத்தில்லா டாங்கு டாங்கு நீ திருப்பி போட்டு வாங்கு. அத்தில்லா டாங்கு டாங்கு நீ திருப்பி போட்டு வாங்கு. அத்தில்லா டாங்கு டாங்கு நீ திருப்பி போட்டு வாங்கு. அத்தில்லா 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 டாங்கு.
Stop it! Stop it! Manager, manager,
Yes madam.
இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா இல்ல ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற இடமா? என்ன இது டப்பா குத்து?
தப்பாங்குத்து தாங்க நம்ம நாட்டு ஒரிஜினல் ஆட்டம். அது மட்டும் ஆட தெரிஞ்சா. <laughs> Anyway, happy new year.
எல்லாமே ஆடுவியா?
கேவரியா தவிர
அப்படின்னா break, disco, rock and roll, Rambos, tango.
உங்களுக்கு எது வேணும் சொல்லுங்க, அதுக்கப்புறம் பாருங்க. பார்க்கலாமா?
சேலஞ்ச்
சேலஞ்ச்
போட்டினா அதுக்கு ஏதாவது பரிசு வேணுமே.
என்ன என்ன சொல்லுங்க.
நான் ஜெயிச்சிட்டா இங்க எல்லாருக்கும் முன்னாலையும் நீ மொட்டை அடிச்சுக்கணும்.
என்னடா இது, என் மூஞ்சுக்கு முடிதான் ஆளுக்கு அதிகம் மொட்டை அடிச்சிட்டா?
அந்த மூஞ்சியை பார்த்தா ஜெயிக்கிற மாதிரில ஒத்துக்க.
சரி, நான் ஜெயிச்சிட்டா?
என்ன என்ன சொல்லு.
ஆடேங்கப்பா, இங்க எல்லாருக்கும் முன்னால நீங்க எனக்கு முத்தம் கொடுக்கணும், கிஸ் அடிக்கணும். அது இங்கிலீஷ் கிஸ்.
ஒத்துக்கடி, அந்த மூஞ்சி பார்த்தா ஜெயிக்கிற மாதிரி தெரியல, ஒத்துக்க. ஓகே
ஓகே ஓகே. உடம்பு மனசு முத்தம் ஒருத்தரோட தான் பரிமாறிக்கணும். ஆம்பளை கட்ட பொண்டாட்டியோட, பொம்பளை கட்டிக்கிட்ட புருஷனோட. Do you understand Tamil?
தலைவா சூப்பர் தலைவா.
மீனாட்சியம்மா, மீனாட்சியம்மா,
வாங்க செட்டியார், உட்காருங்க.
செட்டியார், இந்த மாசம் தவணையை கட்ட முடியல. தங்கச்சி காலேஜ் ஃபீஸ் அது இதுன்னு அதிகம் செலவாயிடுச்சு. கோச்சுக்காதீங்க.
நான் கடனை வசூல் பண்ண வரலம்மா, கடன் தீந்துருச்சுன்னு சொல்ல வந்தேன். இந்தாங்க பத்திரம், இதுல வரவு வச்சு கொண்டாந்துருக்கேன்.
யாரு உங்களுக்கு பணம் கொடுத்தது?
உங்க தம்பி பாண்டியன் தான். இப்படி ஒரு புள்ளைய பெற நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா.
நம்மளை பத்தி அங்கே அங்கே சொல்லுங்க.
இப்படி ஒரு தம்பி கிடைச்சதுக்கு நீங்க ரொம்ப பெருமைப்படணும்.
கரெக்டா சொன்னீங்க.
நான் வரட்டுமா தம்பி?
சரி,
நீ நல்லா இருக்கணும்ப்பா. வர்றேன்.
உன்னை யார் பணம் கொடுக்க சொன்னது?
இது அப்பா பட்ட கடனை புள்ள தீர்க்க கூடாதா?
அந்த அக்கறை உனக்கு இருந்தா ஆம்பளை துணை இல்லாத எங்களை தனியா விட்டுட்டு இவ்வளவு நாள் ஊர் சுத்த போயிருப்பியா?
நானா போனேன். என்னைக்கு நீங்க போலீஸ் ஆபீசர் ஆனீங்களோ அன்னில இருந்தே நமக்குள்ள பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. நான் சத்தியம் தர்மம் வந்தேன், நீங்க சட்டம் ஒழுங்கு. நீங்க உன்னால எனக்கு டிபார்ட்மெண்ட்லயே கெட்ட பேரு. இந்த வீட்டை பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன். நீ என் கண்ணுக்கு முன்னாலே இருக்காத, எங்கேயாவது போயிட்டு இருந்தீங்க. நான் முடிஞ்சா உதவி செய்யறேன், உபதிரவம் செய்ய மாட்டேன். போயிட்டேன். என்னம்மா
சரி போன. இவ்வளவு நாள் எங்க இருந்த, என்ன உத்தியோகம் பார்த்த, எப்படி இவ்வளவு பணம் சம்பாதிச்ச?
சத்தியமா சொல்றேக்கா, அது சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நேர்மையா சம்பாதிச்ச பணம்.
அதான் எப்படின்னு கேக்குறேன். அதான் எப்படின்னு கேக்குறேன்ல.
சில விஷயங்கள் சொல்ல முடியும், சில விஷயங்கள் சொல்ல முடியாது.